E V M இல் கண்ட்ரோல் யூனிட்டை சீலிடும் முறை. மாதிரி வாக்குப்பதிவிற்கு பிறகு கண்ட்ரோல் யூனிட்டை எவ்வாறு சீலிடுவது என்பதை இக்காணொளியில் காண்போம். முதலில் கண்ட்ரோல் யூனிட்டை ஆஃப் செய்ய வேண்டும். அடுத்ததாக ரிசல்ட் கம்பார்ட்மெண்டை திறந்து கொள்ள வேண்டும். அதில் உள்ள துளையின் வழியாக வீடியோவில் காட்டியுள்ளபடி மாடிபைட் கிரீன் பேப்பர் சீலை நுழைக்க வேண்டும். கம்பார்ட்மெண்டில் தெரியும் இரண்டு துளைகளில் கிரீன் பேப்பர் சீலின் பச்சை மற்றும் சிவப்பு நிற அடையாளங்கள் பொருந்தும் வகையில் வைத்துக் கொள்ள வேண்டும். பச்சை நிற அடையாளத்திற்கு மேல் ஒட்ட வேண்டிய இ பகுதியும் சிவப்பு நிற அடையாளத்திற்கு கீழே ஒட்ட வேண்டிய பி பகுதியும் இருக்கும். இப்போது ரிசல்ட் செக்ஷனை மூடி வீடியோவில் காட்டியபடி இரட்டை நூலினால் கட்டி முடிச்சிட்டுக் கொள்ள வேண்டும். இப்போது ஸ்பெஷல் டேக்கினில் பிஆர்ஓ மற்றும் முகவர்கள் கையொப்பமிட்டிருக்கும் நிலையில் அதை நூலில் நுழைத்து போதுமான இடைவெளி விட்டு முடிச்சிட்டு வீடியோவில் காட்டியபடி கவனமாக அரக்கு கொண்டு முத்திரையிட வேண்டும். இப்போது ஸ்பெஷல் டேக்கினை க்ளோஸ் பட்டனுக்குள் பொருந்துமாறு பொருத்தி வைக்க வேண்டும். அதாவது க்ளோஸ் பட்டனை மூடி விடாதபடி கவனமாக அத்துளைக்குள் பொருந்தும்படி வைக்க வேண்டும். கூடுதலாக நீட்டிக்கொண்டிருக்கும் நூல் பகுதியை கத்தரித்து எடுத்து விட வேண்டும். ஸ்பெஷல் டேக்கின் எண்ணினை பிஆர்ஓ மற்றும் முகவர்கள் குறித்து கொள்ள வேண்டும். முன்பிருந்த கிரீன் பேப்பர் சீல் மற்றும் ஸ்ட்ரிப் சீல் முறை தற்போது கிடையாது. அடுத்ததாக ரிசல்ட் கம்பார்ட்மெண்டின் மேற்புற கவரை மூடிவிட வேண்டும். இப்போது ரிசல்ட் கம்பார்ட்மெண்ட் மூடி பொருந்திய நிலையில் இருக்கும் இடத்தில் உள்ள துளையில் நூலினை நுழைத்து அட்ரஸ் டேக்கினைச் சேர்த்து வீடியோவில் காட்டியபடி முத்திரையிட வேண்டும். அட்ரஸ் டேக்கில் இருக்கும் கலங்களை முன்கூட்டியே எழுதி நிரப்பி இருக்க வேண்டும். அட்ரஸ் டேக் எண்ணை குறித்து கொண்டிருக்கவும் வேண்டும். தற்போது மாடிபைட் கிரீன் பேப்பர் சீலின் ஏ பகுதியை மடித்து கொண்டு வந்து ஒட்ட வேண்டும். அடுத்ததாக பி பகுதியை மடித்து கொண்டு வந்து ஒட்ட வேண்டும். அதன் மேல் பகுதியில் பிஆர்ஓ மற்றும் முகவர்கள் கையொப்பமிட வேண்டும். தற்போது ஸ்ட்ரிப் சீல் கிடையாது. அதற்கு பதிலாக மாடிபைட் பிங்க் பேப்பர் சீல் முறை அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. அது இரண்டு பகுதிகளாக உள்ளது. அதை வீடியோவில் காட்டியபடி கண்ட்ரோல் யூனிட்டின் இரண்டு பக்கமும் அதன் கியூஆர் கோட் வெளியே தெரியும் வகையில் ஒட்ட வேண்டும். இந்த பேப்பர் சீலின் மீது பிஆர்ஓ கையொப்பம் இட வேண்டும். இவ்வகையில் கவனமாக இவிஎம்மின் கண்ட்ரோல் யூனிட்டினை சீலிட்டு வாக்குப்பதிவை தொடங்குவதற்கு ஆயத்தம் செய்ய வேண்டும். இக்காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். இதுபோன்ற பயனுள்ள காணொளிகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.